ஃபிலிம் டு நேயர்கள் வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். லொல்லு சபா டீமில், அந்த லொல்லு சபா டீமில் முதல் முதல் கதாநாயகன் நடித்த பாலாஜியை இழந்தோம். அதுக்கப்புறம் அதில் வந்து கதாநாயகியாக நடித்த சோபனாவை இழந்தோம். அதை தொடர்ந்து இப்போ லொல்லு சபா டீம்லேருந்து நகைச்சுவை நடிகர் சேஷுவை நம்ம இழந்திருக்கிறோம். சேஷு அவர்கள் வந்து மிகப்பெரிய சிறந்த நடிகர்னு சொல்கிறத விட மிகச்சிறந்த ஒரு பிகவோராரி அப்படின்னு தான் சொல்லுவோம். எப்படி சொல்கிறோன்னா, அவர் வந்து தனக்கு என்ன தேவை என்பதை விட மற்றவர்களுக்கு என்ன தேவைன்னு தேடி தேடி போய் அவர் உதவி செய்பவர். நீங்கள் ஃபேஸ்புக்கில் அவருடைய சேஷுவோடைய அக்கௌண்ட்டை போய் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் அவர் வந்து முதல் பிரதான வேலை வந்து உதவி செய்கிறது தான் வச்சுருப்பார். யாருக்கு என்ன தேவைப்படுகிறதோ அந்த தேவை உள்ள ஆட்களை நேரடியாக அவரே சந்தித்து அந்த தேவையுள்ள ஆட்கள்கிட்ட அந்த பொருளை வாங்கி அவர்களே நேரடியாக கூப்பிட்டு வந்து தேவையானவற்றை எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்து அது இரண்டுத்தையும் புகைப்படமாகவோ ஒரு காணொலியாவோ எடுத்து அது ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணுவார். அதாவது கிட்டத்தட்ட லொல்லு சபா டீமில் இருக்கிற எல்லாரும் பண்ணாத ஒரு விஷயத்தை சேஷு அவர் பண்ணிட்டு இருந்தார். என்னென்னா, தனக்கு மிஞ்சின தான தர்மம் பண்ணணும் அப்படின்னாரு. அவரும் பொருளாதாரத்தில் ஒரு மேன்மையான இடத்தை சேர்ந்தவர் கிடையாது. நாலன்னு ஒரு நடிகர் தான். லொல்லு சபா டீமை நடிச்சுக்கிட்டே வராரு. அவருக்கு பெரிய பிரேக் கிடைக்கல. குறிப்பாக சொல்லப்போனால் விவேக்கோடையும் வடிவேலோடையும், ஏன்னா விவேக்கும் வடிவேலும் எந்த இடத்துலையும் லொல்லு சபா டீமில் இருக்கவங்களை யாரையுமே வந்து தன்னுடைய கூட்டாளியாக சேர்த்துக்கவே இல்லை. அவங்க ஒரு டீமை உருவாக்குனாங்க, அந்த டீம் மூலம் பண்ணாங்க. விவேக் அவர் வந்து பிரசன்னா உடைய எழுத்துக்களை வைத்து அவர் ஒரு டீமை உருவச்சு அவரோட காமெடி பண்ணியிருந்தார், செல்முருகன்லாம் வச்சு. இந்த சைடு வடிவேல் பார்த்தீங்கன்னா சிங்கமுத்தண்ணன், நம்ம பாபா லட்சுமணன் ஆகட்டும், போண்டாமணி ஆகட்டும், மீசை முருகேசன் ஆகட்டும், இப்போ இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் ஒரு காமெடி ட்ராக் பண்ணார். தவிர இந்த லொல்லு சபாவில் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள்னு சொல்லிட்டு ஒரு 10-15 பேர் இருக்கிறாங்க. அவர்களை யாருமே விவேக் அவர்களும் திரு வடிவேல் அவரும் யூஸ் பண்ணல. இருந்தாலும் மனந்தளராமல் ஒரு நாடகத்தில் நடிக்கிறதாகட்டும், மற்ற பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாகட்டும், பொது சேவை செய்வதாகட்டும், இப்படி தன்னாலான உதவிகளை செஞ்சிருந்த சேஷுவை நேற்று நம்ம வந்து இழந்திருக்கிறோம். அவருடைய குடும்பத்துக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கலாம். சேஷு வந்து முன்னாடியிலேருந்து அது கிட்டத்தட்ட ஒரு 25 வருடங்களாக 30 வருடங்களாக தமிழ் திரையுலகில் அவர் இருந்தாலும் இப்பொழுது தான் லேட்டஸ்ட்டாக அவருக்கு பெரிய பிரேக் கிடைச்ச படம் A1 படம். A1 படம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதில் ஒரு பிராமண ரவுடி மாதிரி ஒரு சீன் வந்திருப்பார். என்னை யாருன்னு கேட்டால் அவனுக்கு தெரியாது, ஐயோ அவரா, அவர் ரொம்ப பயம் கஷ்டம், ரொம்ப கொடூரமானவராச்சே அப்படின்லாம் பயமுத்துற மாதிரிலாம் ஒரு டைலாக் வந்து ஃபேமஸான டைலாக், மாறன் டைலாக் பேசுவார். அதற்கப்புறமும் அவருக்கு ஒரு வாழ்வளித்த படம்னா வடக்குப்பட்டி ராமசாமி. இந்த படத்தில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பேர் கிடைச்சிது. நிறைய படங்கள் அவர் கமிட் ஆனார். இப்பொழுதுதான் அவர் வளர்ந்து வர ஸ்டேஜ். ஏன்னா திரையுலகம் வந்து எல்லாரையும் வந்தோடனே அப்படியே கட்டி வாரி அணைச்சிக்காது, அவர்களுக்கு ஒரு நாள் ஸ்பேஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு படத்தில் தான் ஒரு ஸ்பார்க் அடிக்கும், ஒரு ஒரு கீ ரோல் கிடைக்கும். அந்த கீ ரோல் மக்களிடம் சென்றடையும். அதுக்கப்புறம் தான் பிஸியான நடிகர்கள் ஆவாங்க. அந்த மாதிரி சேஷு அவர்கள் எவ்வளோ படத்தில் சின்ன சின்ன ரோலில் நடித்திருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரேக் கொடுத்தது A1 படமும் இப்போ வடக்குப்பட்டி ராமசாமி தான். இந்த படம் முடிந்து அவர் வெளியில் அந்த வெற்றி விழாலாம் கொண்டாடுறாரு, பொது வழியெல்லாம் பேச ஆரம்பிக்கிற நேரத்தில், நிறைய படங்கள் புக் பண்ணுற நேரத்தில் அவர் இறந்தது நமக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். லொள்ளு சபா டீமில் வரிசையாக வந்து பாலாஜி அவர்கள் இறந்தார், சோபனா அவர்கள் தற்கொலை பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் இப்போது அந்த டீமில் வந்து திரு சேஷு அவர்களை இழந்திருக்கிறோம். நம்ம யாருமே ஒரு நடிகர் வந்து இறந்தாருன்னா அதை பற்றி காணொலி பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஏன் சேஷு வச்சு நம்ம வந்து இது ஒரு வீடியோவாக பேசுகிறோம்னா, சேஷு நெருங்கிய நண்பர், அவருடன் இணைந்து நானும் சமுதாய பணி செய்திருக்கிறேன். அவருடன் இணைந்து நானும் சில நடிகர்களுக்கு என்னாலான உதவிகள் அவருடன் சேர்ந்தே செஞ்சிருக்கோம். அதை ஒரு காணொலியில் வெளியிட்டிருக்காரு, நம்ம பேரையும் மென்ஷன் பண்ணியிருப்பார். இது ஒரு பக்கம். அப்போ நடிகர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், தன்னுடன் நடித்த சக நடிகர் வந்து கஷ்டப்படுறப்ப தானும் கஷ்டப்படுறேன், இருந்தாலும் நான் கஷ்டப்படுறத ஓரமாக வச்சுக்கிட்டு நான் இந்த நடிகர்களுக்காக போய் பொது வழியில் எல்லாட்டையும் பணம் கேட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை சேஷு அவர்கிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி அவர் வந்து தன்னுடைய குடும்பத்திற்கு எதனா சேர்த்து வச்சிருக்காருன்னா அதுவும் கூடாது. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக அவங்க தந்தையார் இறந்தார், லேட் மேரேஜ் தான் அவர் பண்ணார், ஒரு குழந்தை இருக்குது அவருக்கு. அப்போ இந்த மாதிரி பணமே இல்லாத ஒரு நல்ல மனிதன் உள்ள ஒரு மனிதன், பணம் இருக்கிற இன்னைக்கு பெரிய பெரிய நடிகர்களுக்கு ஒரு உதாரணமாக சேஷு இருக்கிறாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு வைங்க, இவர்கிட்டே பணம் இல்லை, இவரே பொருளாதார ரீதியாக நலிவடைந்த இடத்துல தான் இருக்கிறார். மிஞ்சி போனால் ஒரு படம் நடிச்சாருன்னா அவர் 20,000 30,000 கொடுப்பாங்க. அது ஃபேமிலியை ரன் பண்ணுறதும் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கும் மெயின்டைன் பண்ணுறதும் கரெக்டாக இருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணுவார்னா, கொரோனா பீரியட்லேருந்து இவர்கிட்ட யாருன்னா உதவி கேட்டு வந்தாங்களா அந்த உதவி கேட்குறவங்கள கையில் கூட்டிப்பார். கூட்டிட்டு இவர் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுவார், இந்த உதவியை யார் செய்வாங்க, இந்த பொருளாதாரமோ இந்த பணத்தொகையை யார் கொடுப்பாங்க, இந்த பொருளை யார் கொடுப்பாங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த உதவி கேட்டார கையோட கூட்டிகிட்டு போயிட்டு அந்த உதவி செய்கிறவர்கிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி இவருக்கு இந்த ஃபீஸ் கட்ட பணம் தேவைப்படுது, இவங்க வந்து இந்த குழந்தைங்களாம் சிலம்பு சண்டை போடுறாங்க, இவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் தேவைப்படுறது, இவங்களுக்கு ஒரு அடிப்படையான வசதிகள் தேவைப்படுகிறது, கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறப்ப அந்த உதவி செய்வர் என்ன பண்ணுவாங்கன்னா சேஷு கையில் கொடுப்பாங்க. இந்தம்மா இந்த இவ்வளோ பணத்தை வச்சு கொடுத்துட்றப்ப சேஷு அதை வாங்க மாட்டார். இல்லை இல்லை நீ அவங்களே கூட்டு வந்திருக்க, அவங்க கையாலே நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி அப்படியே அதை வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து உடனே வந்து ஃபேஸ்புக்கில் இன்னார் உதவி கேட்டாங்க, இன்னார்கிட்ட உதவி பெற்றேன், இன்னாரை கொடுத்தேன்னு அந்த கனெக்டிவிட்டி அதை வந்து மிகச்சிறப்பாக பண்ணார். எல்லாரும் அவரை பாராட்டினாங்க. அவர் நங்கநல்லூர் ஃபைனான்ஸில் எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் சேஷு அவர் வருவார், நானும் அவரும் சேர்ந்து கலந்துப்போம். என்னாலான உதவிகள் சில விஷயங்கள்லாம் சொல்லுவார், இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா யாருன்னா கேட்டு சொல்லுவேன் வெங்கடேசன், நான் ஒரு லிங்க் கொடுப்பேன், அதில் பண்ணுவார். அப்போ நம்ம எதுக்கு இந்த காணொலியை சேஷுவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பொருளாதாரத்தில் மேன்மை அடைந்த எவ்வளோ நடிகர்கள் செய்யாத ஒரு விஷயத்தை இன்றைக்கு கோடி கோடியாக பணம் சம்பாதித்து கொண்டு ஒரு படத்தில் ஓவர் நைட் ஒபாமா வர டைரக்டர்கள் பண்ணாத விஷயத்தை இன்றைக்கு அதே சேஷுடைய டீம்ல இருந்து பெரிய பெரிய ஆளாகான திரு யோகி பாபு ஆகட்டும், திரு சாமிநாதன் ஆகட்டும், திரு சந்தானம் ஆகட்டும், இன்னும் எவ்வளோ பேர் நான் வரிசையிட்டு சொல்லலாம். மதுமதி ஆகட்டும், மதுமதி தான் வந்து ஓகே ஓகே படத்தில் உதயநிதி கூட சந்தானத்துக்கு ஜோடியாக நடித்தவங்க. அவங்களாம் வந்து இந்த டீமில் இருந்தவங்க தான், இவர்களெல்லாம் வந்து பொருளாதார ரீதியாக மேன்மை அடைஞ்சிட்டாங்களா மேன்மை அடையலான்னு எனக்கு தெரியல. ஆனால் பெரிய பெரிய கதாநாயகர்கள் இருக்கிறவங்களாம் செய்யாத ஒரு விஷயத்தை சேஷு அவர்கள் பணம் இல்லைனாலும் மன ஆத்ம திருப்திக்காக நாம் இந்த உலகத்தில் பிறந்தது பிறர் உதவுவதற்காக அப்படின்னு ஒரு கோட்பாடை எடுத்துக்கொண்டு தேடி தேடி கொரோனா பிறலையும் கொரோனாக்கு அப்புறமும் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் என்னுடைய கடமை பணி செய்து கிடப்பதே அப்படின்றத மிகச்சிறப்பாக திரு சேஷு அவர்கள் செஞ்சார். அவருக்கு இவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி ஒரு அகால மரணத்தை கொடுத்த இறைவனுக்கு நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா ஒரு கலைஞன் இப்போ தான் வளர்றான், ஒரு கலைஞன் இப்போ தான் வந்து பூ மரம் வைத்து பூ வச்சு காயாச்சு எல்லாம் முடிஞ்சு அந்த மரம் விருட்சமாக வளர்ந்து பழம் பறிக்க போகிறார். இப்போ தான் பழம் பறிக்கிற ஸ்டேஜில் வந்து அவர் இழந்திருக்கிறோம். அவருடைய குடும்பத்திற்கும் சேஷு அவனுடைய பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்கோம். தான் கஷ்டப்பட்டாலும் மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடாது, மற்றவர்கள் நம்ம உதவ வேணும்னு சொல்ல ஒரு நல்ல மனிதரை தமிழ் திரையுலகம் இழந்திருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தியை நம்ம இறைவனை வேண்டுவோம். சேஷு வந்து மற்ற நடிகர்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக ஒரு விஷயத்தை வச்சிருப்பார். இந்த உலகத்திலையும் வந்து விட்டு செல்றப்ப எதனா ஒரு நல்லது செஞ்சுட்டு போன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. குறைந்தபட்சம் ஒரு மரத்தினாச்சுன்னு ஒரு செடி என்னாச்சும் நட்டுட்டு போ, இதுதான் இந்த உலகத்துக்கு நீ செய்கிற ஒரு நல்ல விஷயம்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அதை வந்து சேஷு அவர்கள் தெளிவாக செய்திருக்கிறார். தன்னாலான உதவியும் செஞ்சார். தன்னால் உதவி செய்ய முடியலனால் மற்றவர்களை உதவி செய்வதற்கான ஒரு பாலமாக அமைத்து இன்னைக்கு மற்றவர்கள் முன்னுதாரணமாக அந்த சேஷு அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.